itamilthaai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். காதல் திருமணம் செய்து கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் பெற்றோர் ஆசியுடன் தான் நடைபெற வேண்டும் என்ற உயரிய கோட்பாடை உலகுக்கு எடுத்துரைத்த திருமண திருத்தலம் ஒன்று மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு அருள்மிகு மிருதுமுகிழாம்பிகை சமேத அருள்மிகு உக்தவேதீஸ்வரர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். இந்த அம்பாளுக்கும் ஈசனுக்கும் ஸ்ரீ அரும்பண்ண வனமுலை நாயகி சமேத ஸ்ரீ சொன்னவாரியார் என்ற தமிழ் பெயர்களும் உண்டு. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலமாகும். அம்பாள் சிவபெருமானை வழிபட்டு திருமணம் செய்த இத்திருக்கோவிலுக்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
5 நிலை ராஜகோபுரத்தை அடுத்து முதல் பிரகாரத்தில் அம்பாள் கோவில் எதிரே தலவிருட்சமான உலகில் வேறெங்கும் இல்லாத உத்தால மரம் உள்ளது. அதன் அருகே துணை வந்த விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. கொடிமரம், நந்தி, பலிபீடங்களை கடந்து இரண்டாம் பிரகாரத்தை அடைந்தால் அழகிய மகா மண்டபம் திகழ்கிறது. அதில் நடராஜரை தொடர்ந்து கிழக்கு பிரகாரத்தில் விநாயகர், கஜலட்சுமி, சபாநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, பிச்சாடனார், பிரம்மா, நவகிரகங்கள், மங்கள சனீஸ்வரர், பைரவர், சூரியன், சந்திரன், லிங்கோத்பவர் ஆகியோர் வீற்றுள்ளனர். வள்ளி தெய்வானையுடன் ஸ்ரீ சண்முகநாதர் தனிக்கோவில் கொண்டுள்ளார். தெற்கு பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, குபேர கணபதி, அகத்தியர், வல்லப கணபதி, 63 நாயன்மார் மற்றும் 4 சமயக்குறவர்கள் திருவுருவங்கள் அமைந்துள்ளன. பரத முனிவர் பார்வதியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என கடும் தவம் வேள்வி செய்தார். இவரின் வேண்டுகோளை ஏற்ற இறைவன் வேள்வி குண்டத்தில் பார்வதியை பரதமா முனிவரின் மகளாக தோன்றச் செய்தார். பார்வதியும் வளர்ந்து பெரியவளாகிறாள். இவளின் ஒரே விருப்பம் சிவனை தன் கணவனாக அடைவதுதான். அதற்காக காவிரி கரையில் மணலால் சிவலிங்கம் அமைத்து தினமும் வழிபாடு செய்து வந்தாள். 8வது நாளில் ஈசனே அம்மையின் திருவுளப்பாங்கினை அறிந்து கருங்கல்லான லிங்கம் வடிவில் அமர்ந்தருளினார். பார்வதி அன்றும் வழக்கப்படி பூஜை செய்ய வந்தபோது சிவனே அவ்வாறு எழுந்தருளி இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து காதலால் தலை குனிந்து வணங்கினாள். சிவனும் லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு பார்வதியின் கையை பற்றி அழைத்தார். ஆனாலும் பார்வதி சிவனுடன் செல்லாமல் தேவரீர் நூல்களில் விதித்த விதிகள் நிலை பெற என்னை வளர்த்த பெற்றோர்கள் மகிழ்ச்சியடையும்படி அவர்கள் சம்மதத்துடன் தான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பிக்க ஈசனும் அவ்வாறே செய்வோம் என்றருளினார். சில காலம் கழித்து நந்தி பெருமானை பரதமா முனிவரிடம் மணம் பேசி வர தூது அனுப்பி வைக்கிறார். முனிவரும் சம்மதிக்க மணநாள் குறிக்கப்பட்டது. கைலாலயத்தில் இருந்து மணக்கோலத்தில் ரிஷப வாகனத்தில் சிவன் வந்தார். உத்தால மரம் குடையாக நிழல் தர விநாயகர் துணையாக முன்னே செல்ல தேவர்கள் புடைசூழ மணமகள் இருப்பிடமான kuthalam வந்து இத்தலத்தில் பெற்றோர் சம்மதத்துடன் பார்வதியை பரமேஸ்வரன் திருமணம் செய்து கொண்டார். சிவபெருமான் இங்கு வந்து திருமணம் செய்ததற்கு அடையாளமாக தான் அவர் அணிந்து வந்த பாதுகைகளையும் கைலாலயத்தில் இருந்து தொடர்ந்து நிழல் தந்து வந்த உத்தால மரத்தையும் விட்டு சென்றார். அவற்றை இன்றும் நாம் தரிசிக்கலாம். பல நோய்களை தீர்க்கவல்ல உத்தால மரத்தால் தான் இத்தலம் kuthalam எனப்பட்டது. திருமண திருத்தலம் என்பதால் இங்கு அருள்பாலிக்கும் அம்பாளை வழிபட திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். சுந்தரர் இங்குள்ள பதும தீர்த்தத்தில் நீராடி தனது தீராத நோய்கள் அகன்று மின்னுமா மேகங்கள் என்று பதிகம் பாடி வழிபட்டார். விக்ரம சோழன் மனைவி கோமகளின் குட்ட நோய் போக்கிய தலம். சிவபக்தனின் காசநோய் அகற்றிய தலம். கதிரவன் அருள் பெற்ற கார்த்திகை மாத ஞாயிறு தோறும் வழிபடுவோர் இன்றும் பல்வகை நன்மைகளை பெறுகின்றனர். 62 ஆண்டுகளுக்கு பின் தருமை ஆதிகர்த்தனார் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளால் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தப்பட்டிருப்பதை கோவில் நிர்வாகி ராமலிங்கம் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான நட்சத்திர குருமணியனுடைய அருளாட்சி காலத்தில் thiruthuruthi என்னும் குத்தாலத்த கோயில் ஸ்ரீ உக்தவேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் இயங்கி வருகிறது. இந்த திருக்கோயிலில் பரிகாரம்னு சொன்னால் திருமண தடைகள், தோல் நோய், வெண்குஷ்டம் அந்த மாதிரி வகையறா பதவி இழந்திருக்காங்கல்ல அவங்க காசியோடு இது வீசம் அதிகம், காசியோடு அதிக பணம் உள்ள ஏரியா அப்படின்னு சொல்லி இது கொடுப்பாங்க. ஆகல இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் அவ்வளோ ஒரு சிறப்பு அடையும். ரெண்டாவது, இந்த தலத்தில் தல விருட்சம் வந்து உத்தால மரம்னு ஒன்று இருக்குது. இந்த மரத்தில் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூவும். அதான் பங்குனி 24லேருந்து சித்திரை 3 தேதி வரைக்கும் போகும். அந்த பூவை வாங்கி சாப்பிட்டா ஏகப்பட்ட வியாதி அதில் சௌரியமாகுங்கிறது கண் கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அதேமாரி வடபாகத்தில் சுந்தர பதும தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அந்த தீர்த்தத்தில் இறங்கினா தோல் நோய், இந்த அரிப்பு எல்லாமே சௌரியமாக இருக்குது. சுந்தரருக்கு வந்து நோய் தீக்கி கண்வழி வழங்கின இடமும் இந்த இடமும் சொல்லுவாங்க. அதேமாதிரி நிறைய பேருக்கு அந்த இது நடந்திருக்கு. இது வந்து இந்த 60 ஆண்டு காலமாக, 62 ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. தருமை குருமா சன்னிதானம் நட்சத்திர குருமனுடைய அருளாட்சி காலத்தில் அவங்களுடைய பெரிய பொருளுதவி ஆதரவோட சீர சிறப்புமாக அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சாங்க. அதுக்கப்புறம் விடுபட்ட போன சித்திரை பிரம்மோற்சவம், தெப்ப உற்சவம், கார்த்திகை ஞாயிறு இவ்வளவும் சிறப்பாக அங்கே செயல்பட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வாகனம், தேர், ரதம், சப்பரம் எல்லாம் செய்கிறதுக்கு சன்னிதானம் உத்தரவு போட்டிருக்காங்க, இப்போ செஞ்சுருவாங்க. அதேமாரி இந்த கோயிலை சுற்றி இப்போ எழுத்தாளர் தார் சாலைக்கு பதிலாக சிமெண்ட் சாலை எல்லாம் போட்டிருக்காங்க. கோயில் சீர் சிறப்புமாக இருக்குது. எல்லா பக்தர்களும் வர்ற 30/7/24 தெப்ப வருஷம் ஆடி 2ஆம் ஆண்டு தெப்ப வருஷம் நடக்குது. வந்து கண்டு கழிச்சிட்டு முருகனுடைய அருளையும் சுவாமியுடைய திருவருளையும் பெற்று குவியுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
தல சிறப்புகள் பற்றி கோவில் சிவாச்சாரியார் பாலாஜியிடம் பேசினோம். அன்னை பார்வதி இப்பூமியில் மானிட ஜென்மமாய் அவதரித்து சிவன் மீது அதீத காதல் கொண்டாலும் பெற்றோரிடம் முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளும்படி இறைவனிடம் வேண்டுகோள் விடுத்து அதன்படியே காதலனை கரம் பிடித்தாள். இது எக்காலத்திலும் காதலர்கள் கடைபிடிக்க வேண்டிய பாடம் என்பதை உணர்த்தும் தலமாகும்.
பூலோகத்துல இந்த மரத்தோட பேர் வந்து இந்த மரத்தோட இருக்கு, முத்தால மரம்னு பேரு. சுவாமி கூட கைலாயத்திலே வந்தது இந்த மரம். அப்படி வரும்போது அம்பாள் கையை பிடிச்சி சுவாமி வந்து தன்னை அழைச்சிட்டு போகும்போது தன்னோட அப்பா அம்மா சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அம்பாள் சொல்றார். அப்படி சொல்லும்போது சுவாமி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொன்னதுனால சுவாமி பேர் சொன்னவார் அறிவார் அப்படின்னு தமிழ்ல பேர் உண்டு. இன்னொரு பேரு உக்த வேதீஸ்வரர் அப்படின்னு பேரு. திருவெற்றியூர்ல சுந்தரருக்கும் பரவை நாச்சாருக்கும் திருமணம் ஆகுது. திருமணமாகி சுந்தரர் பரவை நாச்சார் வந்து உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சுந்தரர் வந்து பரவை நாச்சியார் சத்தியமணி கொடுக்குறார். அப்படி சத்தியமணி கொடுக்க சுவாமி வந்து திருவிழா பண்ணி சுந்தரர் வந்து திருவாரூர் அழைச்சிட்டு வந்துடுறார். உடனே பரவை நாச்சியார் சாபம் விட்டு உனக்கு வியாதி வரட்டும், உனக்கு நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு சாபம் விட்டுடுறா. அப்படி ஒவ்வொரு ஸ்தலமா தன்னோட நோயை தீர்த்துட்டு வரும்போது இந்த ஸ்தலத்துக்கு வர, இந்த ஸ்தலத்துல வந்து திருக்குளத்துல குளிச்சுட்டு பத்மகுளம் சுந்தர தீர்த்த குளம் அப்படின்னு பேரு. இந்த குளத்துல குளிச்சுட்டு சுவாமியை நோக்கி மின்னுமா மேகங்கள் அப்படிங்கிற பதிகம் பாடுறார். அந்த பதிகம் பாடினோட சுந்தரோட தேகம் மின்னுதான். அதனால உக்த வேதீஸ்வரர் அப்படின்னு இந்த ஸ்தலத்தோட பேரு, இந்த சுவாமிக்கு பேரு. அதனால சுந்தரருக்கு தனி சன்னதி உண்டு. சுந்தரருக்கு வந்து இந்த குளத்துல குளிச்சனால தன்னோட தோல் நீங்கிறதுனால மின்னுமா மேகங்கள் அப்படிங்கிற பதிகம் பாடுறார். அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல வந்து மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு சனீஸ்வரர் இருக்கார். சாதாரணமாகவே சனீஸ்வரர்னாலே அனுகிரகமூர்த்தி. இதுல மங்கள சனீஸ்வரர் அப்படிங்கிறனால கல்யாணமாகாதவா, இந்த மாதிரி தோஷம் உள்ளவாக்கெல்லாம் இங்கே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனா, இல்லை அபிஷேகம் பண்ணிட்டு போனா அந்த தோஷமானது நிவர்த்தி ஆகிறதுங்கிறது ஒரு இந்த குளத்துல ஐதீகம். அதேமாரி வள்ளி தேவசேனாவோட சண்முக சிவசுப்பிரமணிய சுவாமி இருக்கார். ஒரு முகத்தோட இருக்கிற சுவாமிக்கே அவ்வளோ பிரசித்தம். இங்கே ஆறு முகத்தோட மயிலோட கையில மாம்பழத்தை வச்சுட்டு இருக்கார் முருகர்.
அதனால் இந்த முருகர் சன்னதியில் வந்து தன்னோட அர்ச்சனை பண்ணால் சத்ரு விநாசம், சத்ருக்கள் வந்து நீங்கிறத ஒரு ஐதீகம். அதனால் இங்கே சண்முகருக்கு வந்து சண்முகார்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில சுவாமி வந்து தீர்த்தவாரி நடக்கும். அதாவது சூரியனுக்கு வந்து தன்னோட சாபம் விட்டுறா சூரியனோட தன்னோட சாபம் நீங்கிறதுக்காக இந்த ஸ்தலத்தில் வந்து சிவனை வந்து பூஜை பண்ணுறா. உக்த வேதீஸ்வரர் வந்து பூஜை பண்ணும்போது அந்த சாபம் நீர்ந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதுமாரி கார்த்திகை ஞாயிறு ஒவ்வொரு ஞாயிறும் தீர்த்தம் உண்டு, தீர்த்தவாரி உண்டு. அதேமாரி சித்திரை மாதம் 10 நாள் பிரம்மோற்சவம் உண்டு இங்கே. அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதேமாரி இந்த லோகத்தில் உள்ள எல்லா பக்தர்களும் இந்த சன்னதியை வந்து தரிசனம் பண்ணுமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் ஓர் அற்புதமான தலத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது itamilthaai.